ஆனால் உங்கள் அப்பாவை லேட்டாக தான் எந்திரிச்சு வந்தோம். வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது காளான் வாங்கிட்டு வர சொல்லி. மது பேஸ்ட் வேண்டாங்க, மது பேஸ்ட் போடுறதில்ல. இப்போ நாங்கள் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு கசகசா மட்டும் போட்டு அப்படியே அரைச்சி ஊற்றிடுது. தம்பிக்கு இப்போ காளான் காலையில் எந்திரிச்சது எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. நாங்கள் மேலேருந்து வரையிலேயே அப்ச்சி எனக்கு காளான். அவங்க அப்பா இன்றைக்கி நாலு மணிக்கே மூணு மணிக்கு வெளியே கிளம்பியாச்சு இன்றைக்குமே. பார்த்தீங்களா, அப்ச்சி அம்மாயி இதுக்கு தான் போகணும். வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. ஏதாச்சும் பொருள் வாங்குறதுக்கு அப்ச்சி வரட்டு அப்ச்சி வரட்டு அப்ச்சி வரட்டு. ஏதாவது பொருள் வேணும்னா மட்டும் அப்ச்சி தேடுவாங்க ரெண்டு பேருமே. இதுக்கு தானே ச கேட்டால் எங்கள் வீட்டுக்காரரை சம்பாதிக்கிறதே அவங்களுக்கு தான் அப்படின்ட்டுருவாங்க. ஆ நாளைக்கு போய் தம்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு போய் மாத்திரை இது வாங்கிட்டு வா, இந்த கிழவனுக்கு வேலை என்னம்பாங்க. ஏன் தம்பி அப்படித்தான் சொல்லுவேன்? சொல்ல மாட்டியா? இப்போ அப்படித்தான் சொல்லுவேன், இந்த கிழவனும் கிழவிக்கு வேலை என்னன்னு. ஆ ஆ.